நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாஜக மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்துட்டு periyar குறித்து பேசியதற்காக அவர் மீது அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்துட்டு குவிந்த வண்ணம் இருக்கிறது. திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொள்கை தலைவர் எப்படி நீங்க விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ஒரு அரசியல்வாதியாக வந்து என்னுடைய கருத்தை இங்கே வந்து பதிவு பண்ணல. ஒரு சாதாரண மக்கள் மனதில் இருக்கிற அந்த கொந்தளிப்பை தான் நான் வந்து இங்கே வந்து வெளிப்படுத்துகிறேன். முதல்ல ஒரு மக்கள் புரிஞ்சுக்கணும், parliament இல் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு parliament இல் என்ன பண்ணுறாங்க, மக்களுக்காக ஏதாவது திட்டங்கள் கொண்டு வராங்கன்னு பார்த்தாங்கன்னா மணிப்பூர் விஷயத்தை எடுத்துப்பாங்க, இல்லைன்னா விவசாயத்தை விஷயத்தை எடுத்துப்பாங்க. அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, சட்டசபை நடத்துறதுக்கு விடவே மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து அதே மாதிரி சட்டசபை கூடி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து கவர்னரை வச்சு அரசியல் பண்ணாங்க. மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க இது எதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு பார்க்க போனா periyar விஷயத்தை வந்து அரசியல் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த periyar விஷயம் வந்து பார்க்க போனா குழந்தையும் கிள்ளி தொட்டிலும் தாளாட்டினது திகாவும் திமுகவும். ஏன்னா சட்டசபையில வந்து எதிர்கட்சிகளும் வந்து மற்ற கட்சிகள் கேட்குற கேள்விக்கு அவங்களால வந்து பதில் சொல்ல வக்கு இல்லை, தகுதி இல்லை. அதனால இது நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகம் ஒன்று. ரெண்டாவது வந்து seeman அவர்கள் வந்து periyar என்ன periyar, அவர் உண்மையாலுமே பேர் என்ன, ராமசாமி. ராமசாமி என்ற பெரியாருக்கு எதிராக வந்து இத்தனை நாளாக வந்து என்ன பண்ணியிருந்தார் சீமானு, அவங்களுக்கு கூஜா தூக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அவருடைய நூல் புத்தகத்தெல்லாம் படித்ததுக்கு அப்புறம் தான் வந்து சீமானுக்கு வந்து ஒரு தெளிவு வந்து என்ன சொல்றாரு, ஐயோயோ இத்தனை வருஷமா இந்த ஆள் எழுதின புத்தகத்தையா வந்து நம்ம படிச்சுக்கிட்டு வந்தோம், இவரையா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம், இவ்வளோ கேவலமா பெண்களை பத்தி இழிவா பேசுனதால சீமானுக்கே வந்து கொந்தளிப்பு ஏற்பட்டதுன்னா பார்த்துங்க. சீமானுக்கே அந்த கொந்தளிப்புனா அப்ப சாதாரண ஒரு மக்களுக்கோ இல்லை அந்த பெண்களும் periyar எழுதின புத்தகத்தை படித்தால் முதல்ல யாரு தெரியுமா செருப்பால் அடிப்பாங்க? திமுக காரனை செருப்பால் அடிப்பாங்க. ஏன்னா சொம்பு தூக்குறல்ல. ரெண்டாவது திகாவை செருப்பால் அடிப்பாங்க. ஏன் periyar இப்போ உயிரோட இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவரை கொளுத்தியே போட்டுருவாங்க. உண்மையாலுமே வந்து பெரியாருக்கு எதிராக வந்து ஆதாரத்தை கொடுங்க ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதே தீவுத்திடல்ல periyar லைப்ரரி ஒன்று இருக்குது, அந்த ஏன் பூட்டி வைத்தாங்கன்னு சொல்லி மக்கள் கேட்கணும். ஏன் அரசுடைமை ஆக்கல? இன்னைக்கு வந்து முன்ன இருந்த டெக்னாலஜி இப்போ இல்லைல்ல. முன்ன இருந்த முன்ன வந்து டெக்னாலஜி கிடையாது, இன்னைக்கு டெக்னாலஜி வந்திருக்குது. இன்னைக்கு யார் என்ன பண்ணாலும் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருது. இப்போ ஈரோட்டில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அங்கே அப்போல்லாம் வந்து பார்க்க போனால் சேர்மன் சேர்மன்லாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல. அப்போல்லாம் எலெக்ஷனே வரல, பணம் கொடுத்தா எவனா இருந்தாலும் சேர்மன் தான். அதில் வந்து இந்த பெரியார்னு சொல்கிற ராமசாமி தான் வந்து சேர்மன்.
அப்ப அவர் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்றதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. நிறைய செய்திகளும் வருது. அதாவது என்ன ஒன்று சொல்றாங்கன்னா, இந்த துலுக்கணுங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததால சாணிக்கு பதில் வந்து மலத்துல காலை வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாரு. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் ஒண்ணுன்னா, இன்னைக்கு இதே திமுக கூட்டணியில இருக்கிற கூட்டணி அடிமைகள்ல ஜவாஹிருல்லாவை பார்த்து கேட்கிறேன். நம்ம வந்து கடவுளெல்லாம் வந்து நம்ம வணங்குறவங்க, ஆனா கடவுளோட எதிர்ப்பாளர் வந்து இந்த ராமசாமி. அப்பேற்பட்ட ஆள் வந்து ஒரு வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறான். வெட்கக்கேடு இல்லை. இன்னைக்கு திமுகவோடையும் திகாவோடையும் நீங்க கூட்டணி வச்சது வெட்கக்கேடு இல்லை. ஏன் அவங்க துலுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு, துலுக்கனுங்களை வந்து மலர்னு சொல்லியிருக்கிறான். எந்த அளவு அவன் இழு இழிவா பேசிக்கிறாரு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரருடைய பதில் என்ன? இன்னைக்கு ஜவாஹிருல்லா இதுக்கு பதில் சொல்லுவாரா? யார் இந்த துலுக்கணுங்களை இங்க வந்து இந்த இந்த நாட்டில் இடம் கொடுத்ததுன்னு அவன் கேட்டிருக்கிறான். அவனை செருப்பால அச்சிருப்பான். என்ன வார்த்தை அவர் குறிப்பிடுறாரு? காமத்தை அடக்க முடியலன்னா மனைவிய மகளிடம் வந்து அந்த இச்சையை வந்து தீர்த்து கொள்ளலாம் இப்படின்னு வந்து சொல்றதுக்கு தான் ஆதாரம் கேட்டுக்கிறாங்க. ஆதாரத்தை அவர் கொடுக்குறேன்றாரு. நீ அந்த லைப்ரரியை ஓபன் பண்ணுன்றாங்க. அதை திமுக அரசாங்கம் பண்ண வேண்டியது தானே. யுனெஸ்கோ அவார்டு எவன் கொடுத்தான்? யார் அதை அறிவிச்சா? இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அவார்டு அந்த யுனெஸ்கோ கொடுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ராமசாமி போய் சொன்னானா, இல்ல அவன் கூட இருக்கிறவன் போய் சொன்னானா? இது மக்களுக்கு தெரியணும்ல. அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறாரா என்ன பெண்கள் அடிமைகளை பற்றி வந்து periyar எழுதியிருக்கிற ஒரு சில வரிகள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து பெண்கள் நீங்க வந்து முடிவெடுங்க. அதாவது ஒரு பெண் வயதுக்கு வந்தாவே அவ கர்ப்பப்பை எத்தணுமா, இதை இந்த அறிவு கட்டம் சொல்லியிருக்கிறான். இவன் சொன்னதுக்கு இங்க இருக்கிறவங்களாம் வந்து தாளம் போட்டுக்கிறாங்க. ஒரு பெண் கல்யாணம் பண்ணாம வந்து வந்து லிவிங் டுகெதர்ல வாழணுமா, ஆம்பளை பையன் ட்ரெஸ் போடணுமா, இதெல்லாம் பெண்கள் நீங்க ஏத்துக்கிறீங்களா? இந்த புனிதமான இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் பேசுறாங்களா, அந்த தமிழை ஒழிக்கணும்னு சொன்ன பேசுன இவனுக்கு இவ்வளவு நாள் இந்த திகவும் திமுகவும் வந்து கூஜா தூக்குறாங்க. அவர் பேசுற நூல்கள் மட்டும் வெளியில வந்தா தமிழ்நாட்டில் திமுகவும் இருக்காது, திராவிடம்னு இருக்காது. எப்படிங்க இந்த மாதிரி ஒரு கொச்சையா வந்து பேச முடியும்? பெண்கள் நான் பகடக்காயா, பெண்கள் நான் வேசியா? அதை வேசின்னு பேசுனவர் தானே நம்ம மாநில தலைவர் annamalai ஆதாரத்தோட வந்து காட்டினாரு. இந்த பக்கத்துல periyar எழுதுனது ராசா அப்ப பேசினாரு, அதற்கு எடுத்துக்காட்டு annamalai ஆதாரம் கொடுத்தாரா இல்லையா? சார், ஒரு காலத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் வந்து படிப்பறிவு இல்லை சார். நான் சொல்றது வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் அப்போல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவங்களாம் வந்து அவங்க அறிவை வந்து இவங்களாம் யூக்லெஸ். சிலர் வந்து அது சில இதை வச்சு நம்ம மதமாற்றம் பண்ணானுங்க, சிலர் இதை வச்சு அரசியல் ஆதாயத்தை தேடினாங்க, சிலர் இதை வச்சு அடிமைப்படுத்திக்கிட்டே வந்தாங்க. அதுல வந்து பூந்தவன் தான் சார் இந்த ராமசாமி. இந்த ராமசாமிக்கு வந்து வலது கையா செயல்பட்டது வந்து முத்துவேல் karunanithi சார். என்ன சார் தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்துட்டாரு periyar? எந்த வருஷத்துல சார் அவர் அரசியலில் வந்தாரு? அவர்லாம் போராட்ட தியாகியா சார்? எத்தனை முறை சார் அவர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு? இன்னைக்கு அவர் சொத்தை வச்சுட்டு kveeramani வந்து அனுபவிக்கிறாரு. இன்னைக்கு ஊரெல்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு periyar சிலை வச்சுட்டு periyar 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 அப்பேற்பட்ட பெரியாருக்கே வந்து அறிவாலயத்துல சிலை வைக்காத கேடு கட்டவங்க சார் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு செத்தும் போது வந்து தேசியத்தையும் ஏத்து ஏத்துக்காத ஒருத்தருக்கு தேசிய கொடி வச்சு அவருக்கு அரசு மரியாதை பண்ணியிருக்கிறாங்க.
என்ன நியாயம் சார்? இதெல்லாம் வந்து சீமான் படிச்சுட்டு இன்னைக்கு வெளியே சொன்னதால என்ன பண்றாங்க, அவருக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி எப்படியெல்லாம் அரசியல் பண்றாங்க பாருங்க சார். எங்க மாநில தலைவர் annamalai வந்து ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டாரு. அவர் பேசின கருத்துக்கு நான் ஆதாரம் தரேன்னு அந்த இடத்துல சொல்லிட்டாரு. இந்த இடத்துல இந்த சபையில நான் பேச வரல. ஏன்னா எந்த அளவு கொச்சமா பேசணுமோ அந்த அளவு பெண்களுக்கு எதிராக இவர் கொச்சையா பேசியிருக்காருன்னா இவனை மாதிரி ஆளுங்களோட கூட்டணியில இருக்கிறதே வெக்க கேடு. இங்க இருக்கிற அடிமைகளுக்காவது அது உரைக்குமா? டேய், அவன் வந்து உன் பொன் பிள்ளைகள் சொல்றா, உன் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி, உன் பிள்ளைகள் நாளைக்கு இந்த வந்து அவன் சொல்ற மாதிரி வந்து வயசுக்கு வந்தோடனே உன் கர்ப்பப்பை பெண்ணோட கர்ப்பப்பை எடுத்துருவியா? தாலி கட்டாமே வாழ் கொடுத்து அனுப்பிச்சிருவியா? நான் வந்து மக்களை பார்த்து கேட்குறேன். இதெல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து செய்தித்தாள்லையும் வருது. அதை தான் நான் வந்து இது யூடியூப் மூலமாக வந்து உங்க உங்க மத்தியில் வைக்கிறேன். நீங்க டிசைட் பண்ணுங்க எதனால இவங்க வந்து இவருடைய புத்தகத்தை எல்லாம் வந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். இது வெளியே கொண்டு வந்தால் பெரிய போராட்டம் இல்லை, தமிழ்நாட்டில் பெரிய கிளர்ச்சி ஏற்படும்.
சீமான் அவர்கள் பேசியதற்காக பார்த்தீங்கன்னா பாஜகவினர் ஆதரவு தெரிவிச்சு வந்தாங்க சார். மாநில தலைவர் annamalai இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சு வந்திருந்தாங்க. இது வந்துட்டு கூட்டணி அப்படின்ற மாதிரி கொள்கையை மாறிட்டார் சீமான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனம் வருது இல்லை சார், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சார் தயவு செய்து புரிஞ்சுக்கணும், annamalai சீமானுக்கு ஆதரவு கொடுத்தாரா? த அவர் சொன்ன கருத்துக்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து தேவைப்பட்டால் நான் ஆதாரத்தை தரேன்னு வந்து சொல்றாங்க. சீமான் பிஜேபியுடைய எதிரி தான், தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதை வச்சு அரசியல் பண்றவன் பண்ணின்னு இருப்பான். ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் வந்து என்னன்னா நாகரிக அரசியல். அதாவது ஒரு எதிர் எதிரியாக இருந்தால் கூட நல்லது பண்ணால் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா? இல்லை இங்கே இருக்கிறவங்க வந்து பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறாங்க பாருங்க, இந்த கூட்டணி அடிமைகள்லாம் மேலே வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஆமாமா வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி கிடையாது எங்களுடைய மாநில தலைவர். விரோதியாக இருந்தாலும் சரி வாழ்த்த வேண்டிய இடத்துல வாழ்த்துறாரு, அதே நேரத்தில் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல வந்து அவருடைய கேள்வியை வைக்கிறார். இன்னைக்குள்ள அரசியல் எப்படி செய்யணும்னு வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அவரை பார்த்து இவனுங்கெல்லாம் பாடம் கற்றுக்கணும். அதனால் வந்து இதை வந்து சீமானுக்கும் எங்களுக்கும் வந்து கூட்டணியெல்லாம் கிடையாது. அதாவது உண்மை பேசுகிற யாராக இருந்தாலும் பிஜேபி அவங்க பக்கம் இருக்கும். அதற்கு தான் எங்கள் மாநில தலைவர் annamalai வந்து அது குறிப்பிட்டிருக்கிறார்.
periyar கொள்கையை அடிப்படையாக வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக vijay அவர்கள் கூட தவெக அதான் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப சீமான் பேசியதற்காக ஒரு கண்டனம் இல்லாம இருக்குல்ல சார், இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வரலாறு தெரியாம தான் vijay பேசிட்டாரு, அதுக்கு தான் சீமான் கொந்தளிச்சாரு. டேய், நீ வந்த வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு தான்டா வந்த, எதுக்குடா periyar கொடியை தூக்குற? இப்போ வந்து சீமான் வந்து படித்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ இன்னைக்கு வந்து இந்த நிலைமை வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. படிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு தெளிவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லத்துக்கு ஒரு தைரியம் வேணும். இப்போ இதுக்கு மேலே வந்து vijay வந்து அவர் வந்து இது சினிமா துறையில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறார் ஷூட்டிங்கில், இன்னும் அவர் களத்துக்கு வரல. இது அவர் நாலேஜுக்கு போயிடுச்சுன்னா மேபி வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விஜயும் அறிக்கை விடுவார். அதிமுக மதில் மேல் இருக்கிற பூனை மாதிரி இந்த நேரத்தில் வந்து எப்படின்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் முட்டுறாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருப்போம்னு சொல்லி ஒருவேளை edappadipalanisamy அமைதியாக இருக்கிறாரான்னு வந்து தெரியல. ஏன்னா என்ன குறைத்து சொல்லணும்னு தெரியல. எல்லாம் திராவிடத்தை சேர்ந்த ஒரே குட்டையில் உள்ள மட்டைகள் தானே.
அதனால மேபி வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, இதை வந்து அமைதியாக வந்து, அதாவது என்னது, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது, நம்மளும் வேடிக்கை பார்க்கலாம்னு சொல்லி edappadipalanisamy நினச்சிக்கிட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது சார். அது அவர் தான் பதில் சொல்லணும்.